சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு திண்டிவனம் அடுத்த தீவனூர் சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதேபோன்று கோவில்பட்டி ஸ்ரீ செல்வ விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தீவனூர் சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் மகா சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு மூலவருக்கு பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. தொடர்ந்து கோவில் வளாகத்தில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் கோவில் உட்பிரகாரம் வலம் வந்ததை தொடர்ந்து அங்கு அமைக்கப்பட்டிருந்த ஊஞ்சலில் பொதுமக்களுக்கு காட்சியளித்தார். சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோன்று தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தனுஷ்கோடிபுரம் பிள்ளையார் கோவில் தெருவில் உள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் கோவிலில் மகா சங்கடகர சதுர்த்தி சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதனையொட்டி மாலை ஸ்ரீ செல்வ விநாயகருக்கு மஞ்சள், பால், தயிர் உள்பட பதினெட்டு வகையான சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. பூஜைகளை சுப்பிரமணிய சுவாமி செய்தார். ஏற்பாடுகளை கோவில் தலைவர் வெங்கடேஷ், செயலாளர் வேல்முருகன், பொருளாளர் தங்க மாரியப்பன் மற்றும் கோவில் நிர்வாக கமிட்டி உறுப்பினர்கள் செய்தனர். இதில் சுற்று வட்டார மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.